தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 20/8/2025 இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் குவைத்தில் இன்று வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 284 ரூபாய் 67 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 986 ரூபாய் 95 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 33 தினார் 100 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 30 தினார் 300 ஃபில்ஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, பதிவு நாள் 19/8/2025. இன்னைக்கு வந்து குவைத் தமிழ் மக்கள் சேவை சார்பாக இந்த விஷசாராயம் அறிந்து இறந்து போன பெயர் வந்து விக்ரம் வீரமணி, நாகப்பட்டினம் மாவட்டம். இவரை வந்து இன்னைக்கு தாயத்துக்கு அனுப்புகிறோம் குவைத் தமிழ் மக்கள் சேவை சார்பாக. இவருக்கு வந்து சிக்கலான விஷயம் இருந்தது, அதையும் கிளியர் பண்ணி குவைத் இந்திய தூதரகம் உடனடி நடவடிக்கை எடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு வந்து இவருக்கு என்ன வயசு? 1900 விக்ரம் வீரமணி. இவருக்கு வயசு என்ன வயசுங்கிறீங்க? வெறும் 26. டேட் ஆஃப் பர்த் 1999. நம்ம நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு இங்க வந்திருக்கோம், குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம்? சொல்லுங்க. இவரெல்லாம் என்ன வயசு இவர் குடிக்கிறது? இவர் தாய் தகப்பன் அவங்க சொந்த பந்தம் எல்லாம் தவிச்சு நிக்குது. நம்மளுடைய உயிரை எடுக்க கொடுத்தது இறைவன், எடுக்கிறவன் இறைவன் தான். அவனுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு, வேற யாருக்கும் அதிகாரம் இல்லை. சரிங்களா? தயவு செய்து தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கேன். தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல தகவலை சொல்றேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த சாராயத்தை, பலாப்போன சாராயத்தை குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. தாழ்மையில கேட்டுக்கிறேன். என்றும் மக்கள் நல பணியில் உங்கள் அலிபாய். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இது வரைக்கும் இந்த சாராய குடியால 5 பேர் இறந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மனசு வேதனையா இருக்குங்க.
குவைத்தில் புறா மற்றும் பூனைக்கு உணவு அளிப்பவர்கள் இனி முதல் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். 500 தினார் வரையில் அபராதம் விதிக்கப்படும். குவைத்தில் பொது இடங்களில் உணவு கழிவுகளை வீசுபவர்களுக்கு எதிராக நாட்டின் சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புறா உள்ளிட்ட பறவைகள் மற்றும் பூனைகளுக்கு உணவு அளிப்பதன் ஒரு பகுதியாக பொது இடங்களில் நாட்டில் வசிக்கின்ற வெளிநாட்டினர் மற்றும் குடிமக்கள் உணவை வீசும் வீடியோக்கள் சமூக ஊடகங்கள் தளங்களில் பரவி வருகின்றன. மேலும் பல இடங்களில் உணவுப் பொருட்கள் வீசுவதால் அசுத்தமாகி துர்நாற்றம் வீசும் நிலை ஏற்படுவதாக புகார்கள் பரவலான சூழ்நிலைதான் சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை இந்த விதிமீறல் தொடர்பாக மக்களின் புரிதலுக்காக ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டுள்ளது. மக்கள் குப்பை மற்றும் உணவு கழிவுகளை கொட்ட நாட்டின் முக்கிய பகுதிகளில் நியமிக்கப்பட்ட கொள்கைகளை தவிர பொது இடங்களில் எந்த வகையிலும் கழிவுகளும் வீசுவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் குற்றமாகும். எனவே சட்டத்தை மீறுபவர்களுக்கு 500 தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். நாட்டின் அனைத்து குடிமக்களும் மற்றும் வெளிநாட்டினரும் சுற்றுச்சூழல் சட்டங்களை மீறுவதை தவிர்க்கவும் பொது சுகாதார சமூகத்தின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் தயாராக இருக்குமாறு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அதிகாரிகள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
குவைத்தில் குடியிருப்பு சட்டங்களை மீறி தங்கியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 258 வெளிநாட்டினர் சிக்கினர். குவைத் உள்துறை அமைச்சகம் அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள பல இடங்களில் கடந்த தினம் நடத்திய சோதனையில் மட்டும் இவ்வளவு பேர் சிக்கியுள்ளனர். கள்ளச்சாராய மரணங்களை தொடர்ந்து பாதுகாப்பு அதிகாரிகள் மீண்டும் சோதனைகளை கடுமையாக்கியுள்ளனர். நாட்டில் சட்டவிரோதமாக சுமார் 1.5 லட்சம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தங்கியுள்ளதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் செய்தி வெளியான நிலையில் தினம் தினம் நடத்தப்படும் சோதனைகள் மூலம் பிடிபடும் நபர்களை நாடு கடத்தல் மையத்துக்கு மாற்றிய பிறகு நாடு கடத்தும் நடவடிக்கைகள் தினமும் தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே குவைத்தில் வசிக்கின்ற அனைவரும் தங்களுடைய சிவில் ஐடி உள்ளிட்ட அடையாள ஆவணங்களை வெளியே செல்லும் போது மறக்காமல் எடுத்து செல்லவும். குவைத்தில் கள்ளச்சாராயம் உயிரிழப்பு சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரும் நாடு கடத்தல், உயிரிழந்த தொழிலாளர்கள் உடல்கள் தாயகம் அனுப்பும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. குவைத்தில் எத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்த அரசு மருத்துவமனையில் மற்றும் சுகாதார நிலையங்களில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களையும் அவரவர் நாடுகளுக்கு வாழ்நாள் முழுவதும் குவைத்தில் நுழைய முடியாதபடி விரல் அடையாளம் பதிவு செய்த பிறகு கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டு நாடு கடத்துவதாகவும், அதேபோல் இதை தயாரித்த மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்த குற்றவாளிகளின் மீது கொலை வழக்கு தொடர முடிவு செய்துள்ளதாகவும், நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதற்கு எந்த மன்னிப்பும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி பிரபல தினசரி நாளிதழ் செய்திகள் வெளியிட்டுள்ளது. மேலும் 23க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் மரணத்திற்கு காரணமான கலப்பட கள்ளச்சாராய விபத்தில் தொடர்புடைய 4 முக்கிய குற்றவாளிகள் உட்பட 71 நபர்கள் கைது செய்யப்பட்டு அரசு பொதுத்துறை வழக்கறிஞரிடம் தொடர் விசாரணைக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாளிதழ் மேலும் தெரிவித்துள்ளன. அதேபோல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நபர்கள் வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மீது சுமத்தப்பட வேண்டிய பிரிவுகள் தீர்மானிக்கப்படும் மற்றும் முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படும் நபர்கள் பலருக்கு எதிராக கொலை சட்டங்கள் பதிவு செய்யப்படலாம் என்றும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாட்டு தொழிலாளர்களின் உயிரிழப்புக்கு காரணமாக உள்ள கள்ளச்சாராயம் உற்பத்தி மற்றும் விநியோகத்தில் நிபுணத்துவம் பெற்ற அனைத்து குற்றவாளிகள் உட்பட அனைவரும் முழுமையாக நாட்டிலிருந்து அகற்றப்படுவதாக கடுமையான சோதனை உள்ளிட்ட நடவடிக்கைகளில் முன்னேற உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியிருந்தது என்றும், அதேபோல் கள்ளச்சாராயம் உற்பத்தி மற்றும் விற்பனை தொடர்பாக தங்களுடைய பங்கு குறித்தும் கைது செய்யப்பட்ட நபர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் நாளிதழ் செய்திகள் வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் குவைத் சுகாதாரத்துறை கடந்த வியாழக்கிழமை 14/8/2025 கடைசியாக வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்த 23 பேர் வரையில் உயிரிழந்தனர் எனவும் 160 தொழிலாளர்கள் நாட்டின் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் வெண்டிலேட்டர் சிகிச்சை மற்றும் அவசர சிறுநீரக டயாலிசிஸ் அளிக்கப்பட்டு வருவதாகவும் பலருக்கு கண் பார்வை முழுமையாக பறிபோனதாகவும் அறிவித்திருந்தது. அதேபோல் இந்த சம்பவம் தொடர்பாக இந்திய தூதரகம் கடந்த புதன்கிழமை 13/8/2025 வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சுமார் 40 இந்தியர்கள் வரையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பலர் உயிரிழந்து உள்ளனர் எனவும், மேலும் பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் உள்ளனர் எனவும், லேசாக பாதிக்கப்பட்டவர் பலர் குணமடைந்து வருவதாகவும் அறிவித்திருந்தது.
உயிரிழந்த இந்தியர்களின் கேரளா, தமிழகம், ஆந்திரா மற்றும் வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் அடங்குவர். ஆனால் சிகிச்சையில் உள்ளவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இதைவிட மிக அதிகமாகும் என்று நம்பகத்தக்க மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் உயிரிழந்த தொழிலாளர்களின் உடல்கள் சட்ட நடவடிக்கைகளை முடித்து ஊருக்கு அனுப்பும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கள்ளச்சாராயம் குடியின் எதிரொலி குவைத் விமான நிலைய ஊழியர்களுக்கு மருத்துவ பரிசோதனை கட்டாயமாக்கப்பட்டது. குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் கட்டாயம் போதைப்பொருள் பரிசோதனைக்கு உட்பட வேண்டும் என்றும் குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் இயங்கிய சில நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்கம் DGCA இது தொடர்பான அறிவுறுத்தல்களை பிறப்பித்துள்ளதாக தினசரி செய்தித்தாள் ஒன்று தற்போது செய்தி வெளியிட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து இடையக்கம் வழங்கிய உரிமைகளை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் இந்த சோதனை பொருந்தும் என்றும் வெளியிட்டுள்ள செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரிசோதனையின் மது, போதைப்பொருள் மற்றும் பிற வகையான போதைப் பொருட்களை உட்கொண்டுள்ளனரா என்பது தொடர்பான விரிவான சோதனையும் அடங்கும். அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ அதிகாரிகளின் மேற்பார்வையில் கீழ் இந்த சோதனை நடத்தப்படும். இந்த மாதம் முதல் இந்த மருத்துவ பரிசோதனை நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். போக்குவரத்து துறையால் நிறுவப்பட்ட நடைமுறைகளின்படி நடத்தப்பட்ட பரிசோதனைகளின் முடிவுகளையும் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ சான்றிதழ்களையும் செப்டம்பர் 4ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்குமாறு DGCA நிறுவனங்கள் கேட்டுக்கொண்டுள்ளது. இதற்கிடையில் சில நிறுவனங்கள் DGCA வழங்கிய தொழில்நுட்ப உரிமங்களை வைத்திருக்கும் தங்கள் ஊழியர்களை திங்கட்கிழமை முதல் பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளன. மேலும் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் யாராவது தேவையான பரிசோதனைகளை மேற்கொள்ள மறுத்தால் முடிவு நேர்முனையாக பாசிட்டிவ் கருதப்படும் என்றும் நிறுவனம் எச்சரித்துள்ளது. வேறொரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.